தனுசு ராசி என்பர்களுக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி வக்ர தன்மை பெறுகிறார். அர்த்தாஷ்டம சனியாகப்பட்டவர் வக்ரத்தன்மை பெறும்போது இந்த ராசி என்பர்கள் நீங்க போராடவே வேண்டாம், அதுவே எல்லாமே நல்ல ஒரு அமைப்புகளுக்கு மாற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
இந்த மாதிரி
மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சனி வக்ரத்தன்மை இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு தானாக ஒரு நிவர்த்தியை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஏன்னா அதிகமாக இழ இழந்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர காலகட்டம் அதிகமான ஒரு சொத்துக்களை சேர்ப்பதற்குண்டான அதிகப்படியான முயற்சிகள் எடுக்க பாத்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம், ஆ அலுவலகத்துல உங்களுக்கு இருந்த எதிரிகளின் தொந்தரவுகள் முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரம்.
ஏன்னா போறீங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கடனுடைய அளவு முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரம். தனுசு ராசி என்பர்களுக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி வக்ர தன்மை பெறுகிறார். அர்த்தாஷ்டம சனியாகப்பட்டவர் வக்ரத்தன்மை பெறும்போது இந்த ராசி என்பர்கள் நீங்க போராடவே வேண்டாம், அதுவே எல்லாமே நல்ல ஒரு அமைப்புகளுக்கு மாற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய போராட்டம், நிறைய முயற்சிகள், நிறைய இடத்துல தோல்விகள், இந்த மாதிரி எல்லாம் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த அஷ்டா அர்த்தாஷ்டம சனி வக்ரத்தன்மை ஆகப்பட்டது ஒரு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உடல் பலவீனங்கள் அதிகமாக கடந்த ஆறு மாதத்துல இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்கள் அந்த உடல் முன்னேற்றங்கள் அப்படின்றது, ஒரு வியாதி நிவர்த்திகள்ன்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நீங்களே பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதை நிவர்த்தியை தேடி நீங்களே செய்யக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கே ஒரு மந்தத்தன்மை இருந்திருக்கும். கடந்த ஒரு எட்டு மாத காலமாக எந்த ஒரு வேலை செய்தாலும் ஒரு சுறுசுறுப்பு இருக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு மந்தத்தன்மை, என்ன அறியாமலேயே சில வேலைகள்ல தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்களே அதற்குண்டான நிவர்த்தியை இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஒரு மெடிடேஷன் போறது, இல்ல ஒரு ஆன்மீக பயணம் செய்யறது, ஒரு சுற்று அதாவது ஒரு தெய்வ வழிபாடு பண்றது, இல்ல விடாமுயற்சியா ஒரு விரதம் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சனி வக்ரத்தன்மை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தானாக ஒரு நிவர்த்தியை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஏன்னா குடும்ப ஸ்தானாதிபதி அடுத்து உபஜய ஸ்தானாதிபதி நான்காம் இடத்துல வக்ரத்தன்மை பெறும்போது அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களினுடைய முழுமையான திறமை அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இது நாள் வரைக்கும் உங்களை ரொம்ப ஏளனமா பேசியிருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் அதிகரிச்சிருந்திருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு மேலாக அந்த கணவன் மனைவி பிரச்சனை ஒரு தீராத ஒரு துயரமாகவே இருக்கும். எவ்வளவோ காசு இருக்கு, பணம் இருக்கு, நான் வேலைக்கு போறேன், என்னுடைய குழந்தைகளை நல்லா சம்பாதிச்சு பாத்துக்கிறேன், ஆனாலும் பாத்தீங்கன்னா எங்க ரெண்டு பேருக்கிட்ட எந்த விதமான ஒரு நெருக்கமும் இல்லை, எந்த விதமான ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையும் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா பிரிந்த தம்பதிகள் கூட மீண்டும் சேருவதற்குண்டான முழுமையான பாக்கியம் இததான் இந்த வக்ரத்தன்மை முழுமையாக கொடுக்க போகுது. ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை, ஒரு சுகமான ஒரு தருணத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க சுயமாக சம்பாதித்து வாங்கக்கூடிய சில சொத்துக்கள்லாம் இருக்க போகுது. சொத்துக்களை அதிகமாக இழ இழந்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர காலகட்டம் அதிகமான ஒரு சொத்துக்களை சேர்ப்பதற்குண்டான அதிகப்படியான முயற்சிகள் எடுக்க போறீங்க. எந்த எந்த இடத்துல எல்லாம் லோன் போட்டு உங்களால சொத்து வாங்க முடியுமோ அந்த இடத்துல எல்லாம் நீங்க லோன் போட்டு வாங்குறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு எளிமையான வீடு கூட நீங்க வாங்கிப்பீங்க. அந்த சனின்றது பாத்தீங்கன்னா ஒரு எளிமையான ஒரு காரகத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். அதனால ஒரு எளிமையான வீடு, ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெருமிதமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். வேலை இழப்புகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம். எப்போ வேலை போயிடுமோ, எப்போ லே ஆஃப் பண்ண போறாங்களோ, எப்போ ஒரு ஆட்குறைப்பு விஷயங்கள் செய்ய போறாங்களோ இப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனத்துல இருந்து செய்யக்கூடிய சில விஷயங்களை இப்ப பாத்தீங்கன்னா மிக எளிமையாக உங்களுக்கு அதிலிருந்தெல்லாம் நிவாரணம் பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து முழுமையாக விடுபடக்கூடிய ஒரு நேரம். யார் யாருக்கெல்லாம் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து வாங்கினதுக்கு அப்புறம் இருந்து வேலை இழப்புகள், குடும்பத்துல தேவையில்லாத தொந்தரவுகள், இதெல்லாத்தையுமே அனுபவிச்ச இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதிலிருந்தெல்லாம் நிவாரணம் அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த தனுசு ராசி என்பர்கள் வெளிநாடு பயணம், ஒரு சுற்றுலா போயிட்டு வர்ற மாதிரி, அததான் சொன்னேன் இல்லையா, ஒரு சுகமான ஒரு தருணத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால மெனக்கெட்டு ஏதாவது ஒரு சுற்றுலா போயிட்டு வருவீங்க. காசு செலவானாலும் பரவாயில்ல, நான் இது வரைக்கும் அனுபவிக்கவே இல்லை, இப்பவாவது போய் அனுபவிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த சுற்றுலான்றது அதிகப்படியாக விரும்பக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களால நடக்க போகுது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார், வக்ர பார்வையாக பார்க்கிறார். அப்போ அந்த ஆறாம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம். ஆ அலுவலகத்துல உங்களுக்கு இருந்த எதிரிகளின் தொந்தரவுகள் முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கடனுடைய அளவு முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரம். அடுத்து உங்களுடைய வியாதிகளின் தொந்தரவும் முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அந்த ஆறாம் இடம் வக்ர பார்வை உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். இதே நேரத்துல உங்களுக்கு சனி மகாதசையே நடக்குது, இல்ல ராகு தசையே நடக்குது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். அந்த தொழில்ல அபரிமிதமான ஒரு லாபத்தையும் நீங்க அனுபவிக்க போறீங்க. ஏன்னா பத்தாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தையும் சனி பகவான் வக்ர பார்வையாக பார்க்கறதுனால புதிதாக தொழில் தொடங்கி அதுல ஒரு அசுர வளர்ச்சியை ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள அதிகமாக பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஆனால் இந்த தனுசு ராசி என்பர்கள் நீங்க எந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஒரு பிரபகண்டா படுத்தக்கூடாது. இந்த காலகட்டம் நீங்க நான் இந்த இடத்துக்கு போனேன், இந்த இடத்துல இதை செஞ்சேன், அந்த இடத்துல அது பண்ணேன், நான் இந்த இடத்துல வீடு வாங்கியிருக்கேன், என்னுடைய வீடு இப்படி இருக்கு இப்படின்னு நீங்க போன்லயே எல்லாத்தையுமே காட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பெரிய இழப்புகள் எல்லாம் இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல தேவையில்லாத ஒரு வார்த்தைகள்ல நிதானமாக இருக்கணும். நிதானம் தவறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பல பேர் பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு செய்வினைகள்லாம் வைக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த சனி வக்ர காலகட்டத்துல இந்த மாதிரியான செய்வினைகளை அனுபவிச்சு அந்த வக்ர நிவர்த்தி பெறும்போது அதற்குண்டான இம்பாக்ட்ஸையும் இந்த தனுசு ராசி என்பர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனாலதான் சொல்றேன், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுக்குன்னு சில மகிழ்ச்சியான தருணங்கள் வருதா, அது உங்களுடைய குடும்பத்திற்குள்ள மட்டும் வச்சுக்கோங்க, ஒரு நாலு செவத்துக்குள்ள மட்டும் வச்சுக்கோங்க. அதை மீறி அந்த குடும்பத்தை மீறி வெளியே நபர்களுக்கோ மூன்றாவது நபர்களுக்கோ அது தெரியாத மாதிரி ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை பாதுகாத்துக்கோங்க. நீங்க சொத்துக்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்த கிட்டத்தட்ட ஒன்றரை வருடம் கழிச்சு நீங்க உங்களுடைய தெரிந்த நபர்களுக்கோ உறவினர்களுக்கோ சொன்னா போதும். அந்த அளவுக்கு ரொம்ப சீக்ரசின்றது இந்த காலகட்டம் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் ஆகப்பட்டது இந்த தனுசு ராசி அன்பர்கள் நீங்க அந்த சரபேஸ்வரர் வழிபாடு தாராளமா பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா வராக பெருமாளை தாராளமாக வழிபாடு பண்ணலாம். இந்த ரெண்டு தெய்வத்தையும் வழிபாடு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய அந்த உக்ரமான சில விஷயங்கள், சில நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு சில நிறைய கேஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த கேஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கே ஒரு பயம் வந்துரும். அந்த அளவுக்கு அந்த வம்பு வழக்குகள், கே கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லாம் அதிகமாக இருக்கும். அதுல இருந்தெல்லாம் நிவாரணம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த சனி வக்ரத்தன்மை இருக்கு. இது இந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக தான் பெற முடியும். இதெல்லாம் உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி தான் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.